இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் பிலிப்பியர் 4வது அதிகாரம் 11வது வசனம். நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மன ரம்மியமாயிருக்க கற்றுக்கொண்டேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பொதுவாக நமக்கு ஏதாவது ஒரு கனவு இருக்குது, இல்லை ஏதாவது ஒரு விருப்பம் இருக்குது, இது மேலே ரொம்ப ஆசைப்படுறீங்க அப்படின்னு சொன்னால் அது உங்கள் கையில் கிடைக்கிறது வரைக்கும் நீங்கள் சந்தோஷமாக இருக்க போவதில்லை அப்படிங்கிற ஒரு நிலைக்கு நம்ம வந்துடுறோம். ஆசைப்பட்டது நம்ம கையில் கிடைச்சதுக்கப்புறம்தான் சந்தோஷம் அப்படிங்கிறது நமக்கு வருது. அது வரைக்கும் ஏதோ ஒன்றை இழந்தது போன்ற ஒரு மனநிலையில் இருக்கிறோம். ஆனால் நாம் சந்தோஷமாக இருக்கணும்னா நம்மக்கிட்ட ஏதோ ஒன்று இருந்தாகணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். அது ரொம்ப நல்ல விஷயம் கிடையாது. நம்முடைய இலக்குகளும் கனவுகளும் நம்மளை சந்தோஷமாக இருக்க வைக்க முடியலை அப்படின்னா, நம்மளை ஒரு மாதிரி ஒரு விரக்திக்குள்ளே தள்ளுது அப்படின்னு சொன்னால், நாம் அதை கெட்டியாக இறுக பிடிச்சு வச்சிருக்கிறோம் அப்படின்னு அதுக்கு அர்த்தம். இதற்கு தீர்வு என்ன? நாம் அதை விட்டு விடணும். தேவனே, நான் இவை எல்லாவற்றையும் உங்ககிட்ட விட்டு விடுகிறேன் அப்படின்னு சொல்லி உங்கள் விருப்பங்கள் எல்லாவற்றையும் அவர்கிட்ட விட்டுறணும். அவர் உங்கள் விருப்பங்கள் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார். உங்களுக்கு எது சிறந்தது அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். அதனால் தேவனே உம்மை நம்பி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட முழுவதுமாக நீங்கள் விட்டுருங்க. சூழ்நிலைகள் எப்படிப்பட்டதாக இருந்தால் கூட மன ரம்மியமாக இருக்கும்படி நீங்கள் கற்றுக்கொள்ளும்போது அது எதிரியின் வல்லமையை நீக்கி போடுது. நம்மளை விரக்திக்கு உள்ளாக்கி கஷ்டப்படுத்தணும்னு முயற்சிக்கிற அவனை அது விரக்திக்கு உள்ளாக்கிறது, ஏமாற்றம் அடைய செய்து. அது மட்டுமல்ல, நம்முடைய செயல்கள் மூலமாக தேவன் மீது நாம் வைத்திருக்கிறோம் விசுவாசத்தை நாம் காண்பிக்கிறோம். ஆகையால் அவருடைய ஏற்ற நேரத்தை நம்பி இருக்கும்படி தீர்மானியுங்க. சந்தோஷத்திலும் சமாதானத்திலும் வாழும்படி தீர்மானியுங்க. உங்களுடைய எதிர்காலத்திற்கென்று அவர் நன்மையானவைகளை ஆயத்தமாக செய்து வைத்திருக்கிறார் என்பதை அறிஞ்சவங்களா இளைப்பாறுதலை கண்டடையுங்க. ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் தந்த வசனத்திற்கு நன்றியப்பா. எங்களோடு பேசியிருக்கீங்கப்பா, ஒவ்வொரு வார்த்தைக்காகவும் நன்றி. இன்றைக்கு என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் கொடுக்குற ஏசப்பா, அவங்க இருதயத்தின் வாஞ்சைகள் எல்லாவற்றையும் நிறைவேற்றுங்கப்பா. கமெண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். எல்லாருடைய ரிக்வஸ்ட் மெசேஜையும் நன்றி சொல்லுகிற மெசேஜாய் மாற்றுங்கப்பா. அமேன். அப்பா, இன்றைக்கு நாங்கள் உண்மையே நம்பி இருக்கும்படி தீர்மானிக்கிறோம் ஏசப்பா. எங்களுக்கு எது நல்லது அப்படிங்கிறத நீங்கள் அறிஞ்சிருக்கிறீங்கப்பா.
அமேன். இதை நாங்கள் நன்றாக அறிஞ்சிருக்கிறோம். எங்கள் விருப்பங்கள் இது எல்லாவற்றையும் எங்களுக்கு விரக்தியை உண்டாக்கும் உணர்வுகளை நாங்கள் விட்டு விடுகிறோம்ப்பா. எங்களை விரக்திக்கு உள்ளாக்கும்படியான எங்களுடைய கனவுகள், எங்களுடைய விருப்பங்கள், இது எல்லாவற்றையும் நாங்கள் விட்டு விடுகிறோம்ப்பா. நீங்கள் உண்மையுள்ளவராக இருக்கிறபடியினால உம்முடைய ஏற்ற வேலையை நம்பி காத்திருக்கும்படி நாங்கள் இப்பொழுது தீர்மானிக்கிறோம். உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற நீங்கள் ஒவ்வொருத்தரும் இன்றைக்கு இந்த தீர்மானத்தை எடுங்க. உங்களுடைய கனவுகள், உங்களுடைய விருப்பங்கள், இது எல்லாவற்றையும் தேவன் அறிவார். ஏற்ற காலத்தில் சரியான நேரத்தில் உங்களுக்கு அதை செய்வார். நீங்கள் அதை குறிச்சியே யோசிச்சுக்கிட்டே இருந்து விரக்தி ஆனீங்கன்னா தேவனை மேலே இருக்கக்கூடிய விசுவாசத்தை கம்மியாக்குறீங்கன்னு அர்த்தம். நீ அதை விட்டுட்டு என் தேவன் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த கனவுகளையும் அந்த விருப்பங்களையும் அவர் கரத்தில் ஒப்பு கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களை விரக்திக்குள்ளாக்குன பிசாசு தோற்று போவான், அவன் விரக்தி ஆயிடுவான். வேதத்தில் தேவன் யோசேப்புக்கு ஒரு விஷனை கொடுக்குறாரு. ஆனால் அந்த விஷன் ஃபுல்ஃபில் ஆகிறதுக்கு 13 வருஷம் ஆகுது. அவன் என்ன தரிசனத்தை கண்டானோ அதை நிறைவேறதுக்கு 13 வருஷம் அவன் காத்திருக்க வேண்டியது இருந்துச்சு. தாவீதை ராஜாவா அபிஷேகம் பண்ணி இருந்தாங்க. ஆனால் அவன் ராஜாவா மாறுறதுக்கு 15 வருஷம் ஆனதுக்கப்புறம்தான் ராஜாவா மாறினான். அவ்வளோ நாட்களாக அபிஷேகம் பண்ணப்பட்ட பிறகும் ஆடு தான் மேய்ச்சிட்டு இருந்தான். அதே மாதிரி ஆபிரகாமுக்கு உனக்கு குழந்தைகளை தருவேன்னு சொல்லிட்டு வாக்குத்தத்தம் பண்ணி 25 வருஷம் கழிச்சு தான் ஈசாக்கு பிறக்கிறான். இதெல்லாம் வேதத்தில் நம்ம பார்க்கிற சில ஆதாரங்கள். எவ்வளவுதான் காலங்கள் தாமதம் ஆனால் கூட தேவன் அவங்களுக்குன்னு வைத்திருந்த திட்டங்களை தேவன் நிறைவேற்றினார். அது வரைக்கும் அவங்க காத்துட்டு இருந்தது விரக்தியோடு காத்துட்டு இருக்கலை. தேவன் அவங்கள ஆயத்தப்படுத்துகிறாருன்னு சொல்லிட்டு சகலவற்றையும் தேவன் கையில் கொடுத்துட்டு சந்தோஷமாக காத்துட்டு இருந்தாங்க. நீங்களும் நானும் அதே மாதிரி காத்துட்ருக்கிறதுக்காக அழைக்கப்பட்டிருக்கோம். நாம் காத்துட்ருக்கிற பீரியடில் தேவன் நம்மளை ஆயத்தப்படுத்துவார். அந்த நேரத்தில் தேவன் நம்ம கூட இருக்கிறத நாம் உணரணும். அவர் கரத்தில் முழுவதுமாக நீங்கள் ஒப்பு கொடுத்துட்டீங்க அப்படின்னா தேவன் உங்களை அழகாக நடத்துவார். யோசிப்பு கூட தேவன் இருந்தாருங்கிறத அவனை சுற்றி இருக்கிற எல்லாரும் கண்டுபிடிச்சிருந்தாங்க.
ஆனால் யோசேப்புடைய தரிசனம் நிறைவேறாமல் அடிமையாக இருக்கிறான், சிறைச்சாலையில் இருக்கிறான். ஆனால் அவன் எங்கே இருந்தாலும், எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்தாலும் தேவன் அவன் கூட இருந்ததை அவன் பக்கத்தில் இருந்தவங்க கண்டுபிடிச்சாங்க. காரணம், அவனுடைய தரிசனத்தை தேவன் அவனுக்கு திட்டமிட்டு வைத்திருந்ததை நிச்சயமாக நிறைவேற்றுவாருங்கிற நம்பிக்கையோடு தேவன் மேலே விசுவாசத்தோடு அவன் இருந்ததுனால தான். இன்றைக்கு நம்மளுடைய கவலை, நம்மளுடைய கஷ்டம், நம்மளுடைய வேதனை எல்லாவற்றுக்கும் காரணம் நாம் ஒன்றை நினைத்து அது நமக்கு நடக்காமல் இருக்கிறது தான். அது உங்கள் பிள்ளைகளை குறித்து அவங்களோட வேலையாக இருக்கலாம், திருமண காரியங்களாக இருக்கலாம், குழந்தை பாக்கியமாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய வேலையில் ஒரு உயர்வாக இருக்கலாம். ஏதோ ஒரு விஷயத்தை குறித்து ஆசைப்படுறீங்க, விருப்பப்படுறீங்க, அது நடக்கலைன்னு சொன்ன உடனே பயங்கரமாக விரக்தி ஆயிடுறீங்க. ஆனால் தேவன் மேலே உங்களுக்கு உறுதியான விசுவாசம் இருந்துச்சு அப்படின்னா, நீங்கள் தேவன் நிச்சயமாக உங்களுக்கு அதை தருவாருன்னு விசுவாசிச்சிங்கன்னா இந்த விரக்தி உங்களுக்கு வராது. இந்த வேதனை, கஷ்டம், இந்த பிரச்சனைகள் இதெல்லாம் உங்களை விட்டு நீங்கி போகும். இப்போ நீங்கள் கண்ணீரோடு இருக்கலாம், ஆனால் நிச்சயமாக தேவன் உங்கள் துக்கத்தை சந்தோஷமாக மாற்ற போகிறாரு. ஏன்னா அவர் நல்லவராக இருக்கிறாரு, ரொம்ப ரொம்ப நல்லவராக இருக்கிறாரு. உங்களை நேசிக்கிறாரு, மிக மிக நேசிக்கிறாரு. இந்த உலகத்தில் யாரும் உங்கள் கூட இருக்கிற யாரும் உங்களை நேசிக்கிறதை விட உங்கள் ஒவ்வொருத்தரையும் தேவன் தனித்தனியாக அளவுக்கு அதிகமாக நேசிக்கிறாரு. அவருக்கு நீங்கள் செல்ல பிள்ளைகளாக இருக்கிறீங்க. அதனால் நிச்சயமாக உங்களுடைய மன விருப்பத்தை தேவன் நிறைவேற்றுவார். நீங்கள் அவரை சார்ந்து இருங்க. உங்களுடைய விருப்பத்தை சார்ந்து அதை இறுக பற்றி கொண்டு இருக்காதீங்க. தேவனுக்கு முதலிடம் கொடுக்கும்போது, அவரை முழுவதுமாக சார்ந்து இருக்கும்போது தேவன் மீதி எல்லாவற்றையும் உங்களுக்கு தர வல்லவராக இருக்கிறாரு. உங்களுடைய மன விருப்பத்தை நிறைவேற்ற வல்லவராக இருக்கிறாரு. நீங்கள் எதன் மீது ஆசைப்படுறீங்களோ அது எல்லாவற்றையும் உங்களுக்கு தர வல்லவராக இருக்கிறாரு. உங்களை சந்தோஷப்படுத்தி அழகு பார்க்க போகிறாரு. எப்படி ஒரு தகப்பன் தன்னுடைய குழந்தைக்கு விருப்பப்பட்டதெல்லாம் வாங்கி கொடுத்து அது விளையாடுறத பார்க்கும்போது, அது உடுத்தி இருக்கிறத பார்க்கும்போது அழகு பார்ப்பாரோ, அதே மாதிரி உங்கள் ஒவ்வொருத்தரையும் தேவன் அழகு பார்க்க போகிறாரு. அவர் உங்களுக்கு எல்லா காரியங்களையும் செய்து முடித்து சந்தோஷமாக்கி உங்களுடைய துக்கத்தை சந்தோஷமாக மாற்றி நீங்கள் சிரிக்கிறத பார்த்து அழகு பார்க்கக்கூடிய தேவன் இன்றைக்கு தேவன் உங்களுக்காக அனுப்புகிற வார்த்தையை இறுக்கமாக பிடிச்சி கொள்ளுங்க. அவர் இன்றைக்கு உங்கள் கூட இருக்கிறாரு. அம்மேன். உங்கள் கரங்களை பற்றி கொண்டு உனக்காக நான் இருக்கிறேன்னு சொல்லுகிறாரு. நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் இப்பொழுது உம்முடைய பிரசன்னத்தை உணரணும் ஏசப்பா. உம்முடைய கரம் அவங்களுடைய கரங்களை பற்றி இருக்கிறத அப்பா அவங்க உணரணும் ஏசப்பா. உம்முடைய உஷ்ணத்தை அவங்க உணரணும் ஏசப்பா. இந்த பிள்ளைகளை நீங்கள் கட்டி அணைத்திருக்கீங்கிற உணர்வு ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் வரணும் ஏசப்பா.
அமேன். நீங்கள் எங்கள் பட்சத்தில் இருக்கும்போது இந்த உலகத்தில் மற்ற எல்லாமே எங்களுக்கு அதுக்கப்புறம் தாங்கிற உணர்வு ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் எப்பொழுது வரணும்ப்பா. உணர்வுடைய இருதயத்தை உடையவர்களாக என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற ஒவ்வொருத்தரையும் நீங்கள் இன்றைக்கு மாற்றுகிறமைக்காய் நன்றி ஏசப்பா. இன்று இரவு இந்த பிள்ளைகள் தூங்கும்போது சுகமான உறக்கத்தை கொடுங்க, நல்ல சொப்பனங்களை கொடுங்கப்பா. வீட்டை சுற்றியும் ரத்தத்தை தெளிக்கிறோம். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனிய, மந்திர செய்வினை, பாவம், சாபம், நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து விலக்கி பாதுகாப்பதாக. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்கப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் உடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.